திரு அக்னீஸ்வரன், நிறைய முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு வருகிறது. நம்ம அரசே செய்திக்குறிப்பாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க. ஒரு செயற்கை நுண்ணறிவு பொறுத்த வரைக்கும் செயற்கை நுண்ணறிவு மையமாக சென்னையை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடர்ந்து இன்றைக்கு கூட அந்த PNY பேங்கோடைய மெலன் பேங்கோடைய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஒரு 6 இடங்களில் தான் அவங்க நிறுவனமே கிளையே தொடங்குறாங்க. அது ஒன்று சென்னையாக தமிழ்நாடாக இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் எதுவுமே இல்லை, எல்லாம் பழசு தான் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி?
இல்லை சார், எதாவது இங்கே சொல்லப்பட வேண்டிய விஷயம், அந்த பன்னாட்டு நிறுவனங்கள் இங்கே முதலீடு செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அப்படி முதலீடு செய்ததில் இந்த அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவர்கள் செய்த மாநில தமிழக அரசு போட்ட ஒப்பந்தம் 340. அதில் இவர்கள் ஆரம்பித்து வச்சது வெறும் 10% தான். ஏற்கனவே போட்ட முதலீட்டாளர் ஒப்பந்தத்தை புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கு நீங்கள் அதுக்கு செயல் வடிவம் கொடுத்துருக்கிறீங்களா இல்லையா என்பதுதான் கேள்வி ஒன்று. ரெண்டாவது, ஒருவேளை நீங்கள் பண்ணதெல்லாம் இன்னைக்கு உலகத்தில் பெரிய வங்கிகளில் முக்கியமான வங்கி இந்த BNY Mellon வங்கி. ஆக அதனுடைய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் இங்கே நேரடியாக இங்கே கொண்டு வர்றாங்க அப்படின்றாங்க. அதையும் தாண்டி இங்கே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், இந்த கூகுள் நிறுவனத்துடன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதில் வந்து நமக்கு 20 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது திறன் மேம்பாட்டை குறிக்கக்கூடிய ஒன்று. அதையும் தாண்டி இந்த ஜிஃபிங்ஸ் அது சொல்றது வந்து 700 பேருக்கு 50 கோடி ரூபாயில வந்து நம்ம முதலீடு செய்கிறாங்க. அதில் வந்து நம்ம மதுரை மாவட்டம் வடபழஞ்சியிலே தான் அது எல்காட்டு நிறுவனத்தோடு சம்பந்தப்பட்ட ஒன்று அப்படின்றாங்க. அதையும் தாண்டி இன்ஃபிங்ஸ் நிறுவனம் அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சென்னையில் 500 பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கும். அது மின் பகுப்பு பற்றி கொடுக்கக்கூடியது ஓமிம் என்ற ஒரு நிறுவனம். இது இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் தமிழக அரசு ஒப்பந்தத்தை போட்டிருக்குது. நீங்க என்ன நிறுவனம் ஒப்பந்தங்கள் போட்டாலும் கூட அது தமிழ்நாட்டு மக்களுக்காகத்தான், தமிழக நலனுக்காகத்தான். ஆனா இங்க நம்ம பார்க்க வேண்டியது அதிலிருந்து தமிழக மக்களினுடைய அந்த நீங்க எல்லா வரியும் உயர்த்துறது மாதிரி நீங்க சென்னையில 35% தொழில் வரியை உயர்த்திருக்கிறீங்க. அது முதலீட்டாளர்களுக்கு பொருந்துமா பொருந்தாதா? ஒருவேளை இந்த நாட்டுக்குள்ள இருக்கிறவங்க மட்டும் சென்னையில தொழில் செஞ்சா 30% வரி போடுறீங்களே, வெளிநாடுகளிலிருந்து வெளிநாட்டிலிருந்து சார் சொல்றாங்களே ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அந்த இதுல வந்தா அவர்களுக்கு உண்டா இல்லையா? அவர்களுக்கு மின்சார கட்டணம் எங்களை போல அவர்களுக்கு உண்டா இல்லையா? ஆக ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பார்க்கின்ற போது நீங்க எல்லா விஷயத்திலும் ஏற்புக்கூடியதாக இல்லை. ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய கூகுள் நிறுவனம் நீங்க பெங்களூர்ல இதே நிறுவனம் அதே வேலையை செய்கிறது, அதையும் தாண்டி அதை நாங்கள் மடைமாற்றம் செய்கிறோம் என்று சொல்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களால எல்லா விஷயத்தையும் நாங்க இதை வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கன்னு கேட்கிறாங்க. சரி, வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள் என்று தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் கேட்டார்னா இது கொடுக்கிறோம் கொடுக்கலை சொல்ல வேண்டியதானே. கேட்டா அதுக்கு மறுதளிப்பாக என்ன பதில் வருகிறதுனா,
வெள்ளை அறிக்கை வெளியிடுகிற அது போல ஒரு மரபு இருக்கா?
இல்ல மரபு இருக்கா? உங்கள் தகவல் சொல்லணும் இல்லையா? ஒரு முன்னாள் முதலமைச்சர் கேட்கிறார், நாங்கள் சென்றோம், இதை செய்தோம், 27 விழுக்காடு அது செய்து முடித்தாகிவிட்டது.
சரி, அந்த வெள்ளை
ஆனால் கொரோனா காலகட்டத்தில் ஆட்சி வரல.
அறிக்கையை கேட்கிற எதிர்க்கட்சி தலைவர் அவரும் வெளிநாட்டுக்கெல்லாம் போனார், முதலீடுகள்லாம் ஈர்த்து கொண்டு வந்ததா செய்தி அறிக்கையும் இப்போ வந்துச்சு. அவரும் வெள்ளை அறிக்கையை வெளியிட்டாரா? கடைசியில் போகிறப்ப நாங்கள் இவ்வளோ போனோம், இவ்வளோலாம் நடைமுறைக்கு இருக்குது அப்படின்றது முன்னுதாரணமாக செயல்பட்டுருக்காரா?
இல்ல முன்னுதாரணமானா நீங்க அன்னைக்கு கேட்டீங்களா? அப்போ இவைகள் எல்லாமே வந்து இன்றைக்கு சார் நான் இப்ப கேட்கிறேன் இதே கேள்வியை இப்ப நண்பர் சேலம் தரணிதரன் அதற்கு பதில் சொல்வார். ஒரு ஆட்சி 5 ஆண்டு கால ஆட்சியில் 4 முறை வெளிநாட்டு பயணம் முதலீடு செய்வதற்காக போனது தமிழ்நாட்டில் எந்த முதலமைச்சர்? கலைஞர் சென்றிருக்கிறார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சென்றிருக்கிறார், திரு EdapadiPalaniswamy சென்றிருக்கிறார், செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் தொழில்துறை அமைச்சர் நயினார் நாகேந்திரன் வைத்து இங்க சிடிஎஸ் நந்தம்பாக்கத்தில் இது நடந்தது. ஆக இங்குதான் வந்தார்கள் முதலீட்டை ஈர்ப்பதற்காக, அந்த நாட்டு நிறுவனங்கள் இங்கு வந்தார்கள்.
வரேன் தரணி இருக்கு.
இப்ப நான் கேட்பது, நீங்கள் 4 முறை செல்லுகிறீர்கள், சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீடு இல்லை என்று சொல்லுகிறீர்கள். ஆனால் அங்க போறதுக்கு பிறகு லூலு மார்க்கை கொண்டு வந்து இங்க நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்க. 4வது இடத்தில் இருந்த முதலீடு இன்றைக்கு 6வது இடத்துக்கு போயிருக்குது. அது ஒருபுறம் இருக்கட்டும். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல நீங்க வெள்ளை அறிக்கை கேட்கிறீங்க, நாங்கள் என்னென்ன நிறுவனம் என்று நாங்கள் சொல்லிட்டா இந்த நிறுவனங்கள் எல்லாம் பிற மாநிலத்துக்கு சென்று விடுவார்கள். நாம் ஒன்றும் தமிழ்நாடு முதல் இடத்தில் முதலீடுகளை ஈர்க்கவில்லை, பிற ஏற்கனவே 3 மாநிலங்கள் முன்னாடி இருக்கிறது. ஆக நாம 4வது இடத்துல தக்க வைக்க முடியாம 6வது இடத்துக்கு போயிருக்கோம். ஆனா நம்ம 4 முறை 4வது இடத்தை தக்க வைக்க முடியவில்லை. ஆனால் 4 முறை நாம் முதலீட்டுக்காக வெளிநாடு சென்றிருக்கிறோம் என்றால் இது ஒண்ணு,
வெளிநாட்டிற்கு சென்று முதலீடு ஈர்க்க முயற்சிப்பது நல்ல முயற்சி தானே, அது நேர்மறையானதானே அது.
அது நல்ல முயற்சி தான்.
ம்,
நான் இல்ல இப்ப நல்ல கேட்டீங்க சார் மகேஸ்வரன் சார், நான் கேட்கிறேன், வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வருகிற போது அது என்ன ஆகும்னா, நீங்க சிங்கிள் விண்டோ சிஸ்டம் என்று சொல்றீங்கல்ல, முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருந்ததை அந்த ஒற்றை சாளர முறையை தொழில்துறைக்கு நீங்க மாத்திட்டீங்க. அப்படின்னா நாளைக்கு தொழில்துறை அமைச்சரோடு நிலத்தை கையகப்படுத்துவது எது? வருவாய்த்துறை, அடுத்து நீதிமன்றத்தில் சட்டத்துறை. அப்ப இது எல்லாம் இருக்கிற போது எல்லாவற்றிற்கும் ஒருவேளை நீங்க ஜூனியர் மோஸ்ட் மினிஸ்டர் நம்மளுடைய திரு டிஆர்பி ராஜா மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர்கிட்ட முதலமைச்சருக்கு இருந்ததை நீங்கள் டிஆர்பி ராஜா தொழில்துறை அமைச்சருக்கு கொடுத்து விட்டு உங்களிடத்தில் இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் இல்லை, தொழில்துறை அமைச்சரிடம் இருக்கிறது. பிறகு எதற்கு நீங்கள் அங்கே சென்று இங்கே எதை கொண்டு வர, உங்க வேலையை அவரே செய்ய போகிறாரே.
சரி, அதிகாரம் ஒரு இடத்துல குவிந்து சார், அதிகாரம் குவிந்திருக்கிறப்ப முடிவெடுக்கிறது நடைமுறை சிக்கலாக இருக்கும். அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்குறப்ப முடிவெடுக்கிறது ஈஸியாக இருக்கும்.
நாளைக்கு பிரச்சனை என்று வருகிற போது கரெக்ட்.
வேலை நடைமுறைக்கு வந்துடும்ல சீக்கிரம்.
இதைத்தான் திரு எடப்பாடி பழனிசாமி தன் கட்டுப்பாட்டில், முதலமைச்சர் கட்டுப்பாட்டில், சார் அந்நிய முதலீடை தன் முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கணும் சார்.
சார், எல்லாத்தையும் தான் தான் வச்சுக்கிறது சரியா, பகிர்ந்து கொடுக்கறது சரியா?
நான் கேட்கிறேன், இது ஒண்ணும் பகிர்ந்து கொடுப்பதற்கு இப்ப நாலு சமோசா இருக்கு, ஆளுக்கு பதிய பிச்சுக்கிறது கிடையாது, இது அதிகாரம்.
நம்மளுக்கு ரிசல்ட் தான் சார் அல்டிமேட்டு. இல்லை, முடிவுகள் எடுக்கிறதுக்கு.
ஆனா அதே மாதிரி முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருந்த சிறப்பு அமலாக்கத்துறையை மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களிடம் கொடுக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இதே துறையை சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர் இருக்காங்களா, அவங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
சரி, ஒரு ஒரு இளைஞர் மாறுபட்டு சிந்திச்சு இன்னும் புது திட்டங்களை வேகமாக நடைமுறைப்படுத்துவாருங்கிற அந்த பார்வை இருக்கலாம்ல.
ஏன் அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறீங்க? நாளைக்கு திட்டங்கள் புதுசா வரட்டுங்க, திட்டங்கள் புதுசா வரட்டும்.
சரி
ஆனால் ஒரு நாட்டினுடைய உயர்ந்தபட்ச அதிகாரம் என்பது முதலமைச்சர் கையில் தான் இருக்க வேண்டும். ஏன் என்று கேட்டால், ஒரு அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் செய்ய முடியலன்னா அந்த கோப்புகளை முதலமைச்சரே அதை வந்து ஓகே பண்ணிடலாம்.
சரி, இல்லை இப்போ அதிகார மாற்றத்தினால, இந்த அதிகாரம் இப்படி மாற்றத்தினால முதலீடுகள் ஈர்ப்பு குறைந்திருக்கா, நடைமுறைக்கு வராமல் இருக்கா?
அதனாலதானே நாலாவது இடம் ஆறாவது இடத்துக்கு போயிருக்குது. இது ரெண்டும் தமிழ்நாட்டில் நடந்தது தானே.
அதனால தான் சொல்றீங்க. சரி, அக்னீஸ்வரன், இல்லை நான் இன்னொரு கேள்வியை நான் முன் வச்சிடறேன். திரு பாலச்சந்திரன் அழகாக குறிப்பிட்டாங்க, புதிய நிறுவனங்கள் எல்லாம் பழசு தான் வந்திருக்காங்க, புதிய நிறுவனங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, பழசு தான் வந்திருக்காங்க அப்படின்னாலும் ஏற்கனவே இருக்கிற ஒரு நிறுவனம் அந்த மாநிலத்தில் மீண்டும் தொழில் தொடங்க தன்னுடைய தொழிலை விரிவாக்குறாங்க அப்படின்னா தொழிலை நடத்துவதற்கான நல்ல சூழல் அந்த மாநிலத்தில் இருக்குது. அந்த ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு தான் அவங்க தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துகிறாங்க. அப்படி விரிவுபடுத்துறதை வரவேற்க வேண்டிய விஷயம் தானே, அதை ஒரு விமர்சனமாக வைக்கிறது சரியாங்கிறாங்க.
இல்ல, விரிவுபடுத்துவதனால் அதை நீங்க இங்கிருந்தே விரிவுபடுத்திடலாமே, அது ஏன் நம்ம அங்க போய் விரிவுபடுத்தணும்? ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தானே. ஆகவே அது வந்து நீங்க தேவையானது கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். உடனே இவங்க சொல்றாங்க இல்ல இப்படி சொன்னோம்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், அவங்கெல்லாம் இங்க இருந்து போயிருவாங்க.
இல்லை, கிளை இங்கே இருக்கு. ஒரு தலைமை அலுவலகத்தில் சென்று பேசுவது வேறு, கிளை அலுவலகத்திலிருந்து பேசுவது என்பது வேறு.
ஏன் அந்த அச்சம்?
ஒரு முதலமைச்சரே நேரில் சென்று அந்த தலைமை செயல் அதிகாரி அல்லது தலைமை நிறுவனத்துடைய தலைவர் சந்தித்து பேசுகிறப்ப கூடுதல் முக்கியத்துவம் இருக்குல்ல, கூடுதல் முதலீடும் கிடைக்கும்ல.
நீங்க நீ 100% உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
தானே சொல்றாங்க, நேர்ல வாங்க தான் சொல்றாங்க.
ஆனா அதே இது வந்து இங்க இருக்கக்கூடிய வேலைகள் இங்க என்னன்னா, நீங்க எத்தனை நாட்டுக்கு போனாலும் இங்க இருக்கக்கூடிய 25 கிலோ அரிசி 1300 ரூபாய்க்கு கீழே இல்லை. அது எங்களுக்கு நீங்க எத்தனை நாட்டுக்கு போனாலும் தமிழ்நாட்டு மக்களுக்காகத்தான். இந்த நாட்டு மக்களுடைய எல்லா வரியும் உயர்த்துறீங்க சார். நான் கேட்கிறேன், பாலச்சந்திர சார் சொல்றார் இல்லையா, இதுக்கு மட்டும் சார் பதில் சொல்லிட்டோம். நான் கேட்கிறேன், எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் ரெண்டு வகையில தான் அவங்க செலவழிச்சு பண்ணா அது நாட்டுக்கு நல்லா இருக்கும். ஒன்று மூலதன செலவு, ஒரு அணையை கட்டுகிறோம், நீர்ப்பாசன உற்பத்தி அதிகமாகிறது, அதனால் உற்பத்தி ஏற்படுகிறது, விலைவாசி குறைவாக எல்லாத்துக்கும் கிடைக்குது, இது ஒண்ணு. அதே மாதிரி ஒரு தொழிற்சாலை உருவு பண்றோம், அதனால் உற்பத்தி பெருகுது, மக்களுக்கு தேவையான பொருட்கள் கிடைக்குது. நான் கேட்கிறேன், இங்கு மூலதன செலவுக்கு பதிலாக தமிழ்நாட்டு அரசாங்கம், இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் வருவாய் செலவை அதிகப்படுத்துகிறது. எப்படி? இந்தாங்க உங்களுக்கு மாசம் 1000 ரூபாய், இந்தாங்க நீங்க இலவசமா போகலாம், இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பதனால வருவாய் செலவு அதிகரிப்பதனால்
இலவச திட்டங்கள், விலையில்லா திட்டங்கள்னு கடந்த ஆட்சியில் இல்லவே இல்லையா?
சார், காலை சிற்றுண்டி பாராட்டத்தக்கது, அம்மா உணவகம் பாராட்டத்தக்கது. நீங்க 1000 ரூபாய் ரொக்க பணம் கொடுக்கிற போது அது
அதெல்லாம் சமூக நீதி திட்டங்களா இல்லையா?
வருவாய் இழப்பு. அப்போ இது என்னன்னா அதனால என்ன உற்பத்தி என்பதை எப்படி சொல்ல முடியும்?
சரி
அது மாதிரி தான் நீங்க வெளிநாடுகளிலிருந்து வாங்கக்கூடியது ஒரு லோன் போட்டு வீடு வாங்குறதுக்கு சமம். எப்ப இஎம்ஐ கட்டளையோ அப்ப அந்த வீடும் போயிரும், நீங்க இஎம்ஐ கட்டின பணமும் போயிரும், நீங்க நாம கடைசியா வீதிக்கு வந்து நிற்போம். அந்த மாதிரி தான் இங்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நிறுவனத்துக்கு 24 மணி நேரம் மின்சாரத்தை கொடுக்கிறோம், நிலத்தை கையப்படுத்தி கொடுக்கிறோம், தண்ணீர் வசதி கொடுக்கிறோம், போக்குவரத்து வசதி கொடுக்கிறோம், எல்லாம் கொடுத்துட்டு 2500 கோடி என்னால கட்ட முடியும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்க போட்டுட்டு வெளிநாட்டுக்கு ஓடிடல.
சரி, தடையில்லா மின்சாரம்.
ஆகவே தன்னாட்டு பொருளாதாரத்தை வைத்து செய்வது மூலதன செலவை அதிகரித்தால் எந்த ஒரு நாடும் நல்லா இருக்கும்.
சரி, பாலச்சந்திரன் சார்ட்ட கேள்வி வச்சுட்டீங்க. நான் பாலச்சந்திரன் சார்ட்ட
அதனாலதான் காமராஜர் வந்து அணைகளை அதிகப்படுத்தி, பாசன வசதியை அதிகப்படுத்தி, நெல் உற்பத்தியை அதிகப்படுத்தினார்.
சரி சரி.